கொஞ்சம் வழி விட்டுருங்க ப்ளீஸ். கொஞ்சம் வழி விட்டுருங்கண்ணா. கொஞ்சம் வழி விடுங்க அண்ணா, கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ். ப்ளீஸ்.
வணக்கம். திரு RM Veerappan அவர்களை சிறு வயதில் கலை உலகத்தில் இருந்தும் பிற்பாடு அரசியல் உலகத்திற்கு அவர் சென்றபோதும் உயர்ந்த ஒரு உருவமாகத்தான் நான் பார்த்து கொண்டிருந்தேன். பிற்பாடு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அதே கம்பெனியில் நான் வேலை செய்வேன் என்றெல்லாம் நான் அப்பொழுது நினைத்தது கிடையாது. அந்த கம்பெனியில் காக்கி சட்டை போன்ற சில படங்களில் அவருடன் சேர்ந்து செயல்படும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அவருடைய பயணங்களில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவமும் ஞானமும் எனக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது என்றால் மிகையாகாது. ஒரு மூதறிஞர் திரையுலகத்திலும் சரி அரசியலிலும் சரி எம்ஜிஆர் அவர்களின் வலக்கையாக திகழ்ந்தவர். அந்த நிலை மாறாமல் என்றும் அவர் நினைவாகவே இருந்து வாழ்ந்து மறைந்தவர். அவருக்கு எனது அஞ்சலிகள். வணக்கம்.
கொஞ்சம் வழி விட்டுருங்க சார். சார் கை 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 விட்டு.